அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் சிறப்பு தமிழ், அதாவது லெவன்த்தில் சிறப்பு தமிழ் வந்து இருக்குப்பா. இதில் வந்து இப்போ சமீப காலத்தில் கேள்விகள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வரப்போகிற group two two A preliminary எக்ஸாமில் கண்டிப்பாக கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த சிறப்பு தமிழில் முதல் பாடத்தில் கவிதையியல் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கும். அதில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கவிதை நூல்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு சின்ன பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. முக்கியமானது இந்த பாக்ஸ். சரி, சப்போஸ் இந்த பாக்ஸில் வந்து கேள்வி வந்து கேட்டாங்க அப்படின்னா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அதாவது சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல், நூலாசிரியர், சரியா? ஆண்டு நீங்கள் படித்து தான் ஆகணும். இந்த நூல் நூலாசிரியரை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். ஈஸியாக வந்து சொல்லிடுறேன். நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும். நீங்கள் இதில் ஒரு I think வந்து ஒரு ஒம்பது இல்லைன்னா பத்து வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அந்த ஒம்பது நூலையும் ஆசிரியரையும் ஈஸியாக வந்து மைண்டில் வந்து வச்சுக்கலாம். சரியா? எப்பயுமே நம்ம வந்து ஒரு பாடம் வந்து படிக்கிறோம் அப்படின்னா அந்த பாடத்தை ஃபஸ்ட்டு வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஷார்ட்கட் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். எடுத்தோடனே ஷார்ட்கட்டாக வந்து வைக்கக்கூடாது, மறந்து போகும். சரியா? ஸோ ஒரு டைம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஆசிரியர் ஒரு டைம் ரீட் பண்ணிடுங்க. ஒரு டைமுக்கு மூணு டைமாக ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறத நீங்கள் வந்து மண்டையில் வந்து ஏற்றிக்கோங்க. ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கையொப்பம் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து வாரேன். சரியா? ஏன்னா இதுக்கும் நம்மளுக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு லிங்க் வந்து கொடுக்குற மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கேன். சரியா? கையொப்பம் அப்படிங்கிற இந்த கவிதை நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னா புவியரசு. சரியா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டால், புவி அரசு, அரசு அரசுக்கும் நம்மளுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இருக்குது. அரசு வேலை, நம்ம அரசு வேலை ப வாங்கணும்னு சொல்லி தானே படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பாருங்கள், சும்மா நிறையா பேர் சொல்கிற விஷயந்தான் கையொப்பம். சரியா? நம்ம ஹேண்ட் ரிட்டன் கையொப்பம் அப்படின்னா சிக்னேச்சர்னு சொல்கிறான். நீ நீங்கள் வந்து சும்மா ஹேண்ட் ரிட்டன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கையொப்பம், கையொப்பம் நல்லா இருந்தால் தான், சரியா? கையொப்பம் நல்லா இருந்தால் தான் அரசு வேலை வந்து கிடைக்கும். ஓகேவா? சும்மா நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா இப்படி வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஹேண்ட் ரிட்டன் நல்லா இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். ஓகேவா? அப்போ கையொப்பம் அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் என்ன பண்ணலாம், அரசை ஞாபகம் வச்சுக்கலாம், புவியரசு அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், ஃபஸ்ட் இப்போ இங்கே வருவோம். வெள்ளைப்பறவை அப்படிங்கிற ஒரு கவிதை நூலுக்கு ஆசிரியர் சீனிவாச ராகவன். பாருங்க, வெள்ளை பறவை இங்கே வந்து பாருங்க, சீனி. சீனினா என்னது? சுகரு. சுகர் என்ன கலரில் இருக்கும்? வெள்ளை கலரில் இருக்கும். சரியா?
சீனி வெள்ளை கலர் சும்மா. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் யார் அப்படின்னா வள்ளிக்கண்ணன். பாருங்கள், வள்ளியை பார்த்த உடனே கவிதையாக நம்மளுக்கு வந்து கொட்டுது. சரியா? வள்ளியை பார்த்த உடனே நம்மளுக்கு கவிதையாக கொட்டுது, இல்லைன்னா கண்ணனுக்கு கவிதையாக கொட்டுது. அது எப்படி வேணால் வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னா புதுக்கவிதையோட தோற்றமும் வளர்ச்சியும் யார் எழுதுறாங்க அப்படின்னா வள்ளிக்கண்ணன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா? அடுத்து வந்து பாருங்கள், இந்த மணிக்கொடி காலம் இது வந்து வச்சுருங்க, நான் பின்னால் சொல்கிறேன். ஆலாபனை அப்துல் ரஹ்மான். பாருங்கள், ஆல் அப்துல், ஆல் அப்துல், இதை வச்சு நம்ம வந்து மைண்டில் வந்து வச்சுக்கலாம். இதுக்கு பெரிய விஷயம்லாம் வந்து தேவையில்லை. அடுத்து வந்து பாருங்கள், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு யார்? மு மேத்தா. மெத்து வீடுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மெத்து வீடு இல்லையா? ஆகாயம் மேத்தா மேகம் இப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ரைட். அடுத்து வணக்கம் வள்ளுக ஈரோடு தமிழன்பன். வணக்கம் நம்ம தமிழனுக்கு உரிய ஒரு வார்த்தை வணக்கம். சரியா? நம்ம தமிழன் என்ன பண்ணுவோம்? வணக்கம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ, இது நான் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி நாலில் இந்த வணக்கம் வள்ளுவ வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்குனுச்சு. ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம என்ன மிச்சம் இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த மணிக்கொடி காலமும், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்து நதி, அடுத்து காந்தல் நாட்கள். காந்தல் நாட்கள் இன்குலாப், நாட்கள் இனிமையாக வந்து போகுது. சரியா? நாட்கள் இனிமையாக வந்து போகுது, முடிஞ்சு. அடுத்ததாக ஒரு கிராமத்து நதி, சிற்பி பாலசுப்ரமணியம். ரைட்டா? இதுக்கு வந்து நதியே நதியே காதல் நதியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து இருக்குப்பா. சரியா? அந்த பாடலை பாடினது பாலசுப்ரமணியம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் பாலசுப்ரமணியம் பாடல, ஆனால் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம். அப்படி இல்லையா சார், இது எனக்கு டஃப்பாக இருக்குது. இல்லை அப்படின்னா ஒரு கிராமத்தில் சிற்பி ஒருத்தர் இருந்தார். நம்ம கதை சொல்லுவோம் இல்லையா? ஒரு கிராமத்தில் சிற்பி ஒருத்தர் இருந்தார், முடிஞ்சு போச்சு, கிராமத்து நதி. ஓகேவா? அடுத்து இந்த லாஸ்ட்டாக மணிக்கொடி காலம் இருக்கு இல்லையா, இதுக்கு மட்டும்தான் வந்து ஒன்றும் வைக்க முடியல. மணிக்கொடி காலம் பிஎஸ் ராமையா அப்படின்னு சொல்லி மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. சரியா? ராமையாவுக்கு காலம் நல்லாயிருக்கு, எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு ஒன்பது நூல்களுக்கு நான் வந்து சொல்லிட்டேன். சரியா? ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டேன். சரியா? ஸோ இதை நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு என்னடா இது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் எக்ஸாமில் போயிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும்பா. சரியா? சப்போஸ் வரப்போகிற குரூப் டூ டூவில் இதுலேருந்து ஏதோ ஒரு கேள்வி கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம vetri nichayam channel வந்து ஞாபகத்துக்கு வருவீங்க, வ வரும். ஓகேவா? ரைட். அடுத்து இதே மாதிரி ஷார்ட்கட் இருந்துச்சு அப்படின்னா நான் நான் நிறையா வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், டெய்லி வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? சின்ன சின்ன வீடியோவாகும். நன்றி.